பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து இங்கே பாருங்க ஜலாத்தன் சொல்லிட்டு ஜனாத்தன் கிட்ட வந்து எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. நான் வந்து யார்கிட்டயும் வந்து பணத்தை கொடுத்து தான் வேலை வாங்கணும் நான் யார்கிட்டயும் சொன்னதும் கிடையாது. அதை மீனா கிட்ட இருந்து நான் அப்ரோச் பண்ணதும் கிடையாது. என்னுடைய பையனுக்கு என்ன கடமையை நிறைவேற்றணுமோ அந்த கடமையை நிறைவேற்றணுன்றதுக்காக தான் என்னுடைய நிலத்தை விற்று பணத்தை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன். இது உங்கள் கண்ணு முன்னாடியே நான் வந்து கொடுத்துட்றேன் மீனா கிட்டன்னு சொல்லிட்டு பத்து லட்ச ரூபாய் பணத்தை எடுத்து கொடுத்துட்றாங்க. இதை பார்த்ததும் உடனே வந்து சுகன்யா மயிலுக்கிட்ட என்ன அநியாயம் நடக்குது, நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்தியா நம்ம புருஷங்க ரெண்டு பேரும் மாங்காய் மடையனுங்களா இருக்காங்க, பத்து லட்ச ரூபாய் பணத்தை தூக்கி கொடுக்குறாங்க. நீங்க வேற, நான் என் புருஷன்கிட்ட கேட்டு வாங்கி கட்டிக்கிட்டது பத்தாதா, திரும்பவும் இனி இதை பத்தியெல்லாம் நான் எதுவும் பேச போறது கிடையாது, அவங்களுக்கா எப்போ புத்தி வருதோ வரட்டும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் எப்படி விட்டுற முடியும், இன்னைக்கு வரட்டும் என் புருஷன் நல்லா கேட்க போறேன்னு சொல்லிட்டு சுகன்யாவும் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ஜெனத்தன் பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க சம்மந்தி, நான் என் பொண்ணை வந்து நீங்க இந்த அளவுக்கு சிக்கல்ல மாட்டி விட்டுட்டீங்களே நினைச்சுதான் உங்க மேல கோபப்பட்டேன். ஆனா நீங்க இந்த அளவுக்கு பெருந்தன்மையை நடந்துப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. என் பொண்ணு வாக்கப்பட்டு வந்த இடம் ரொம்ப நல்ல இடம், மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்டு ஜெனத்தன் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதை நினைச்சு கோமதி சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.